அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் மகேந்திரன் அவர்களின் கவிதைகளை கவிபாட வருகிறார். கேட்டு மகிழுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் மகேந்திரன் அவர்கள். கலைகள் காக்க வேணும் ஐயா. தந்தனத்தோம் பாடிக்கிட்டு தருகிடத்தோம் ஆடிக்கிட்டு வில்லெடுத்து வந்தேன் ஐயா நாட்டுப்புற பாட்டு பாட. என் குலத்தை காப்பவனே ஆனை முகம் கொண்டவனே இட்டுக்கட்டு பாட்டு பாட இசையாக வாரும் ஐயா. எங்க குடி மூத்த குடி ஏகலைவன் வாழ்ந்த குடி பண்போடு கலை வளர்த்த பார்போற்றும் தமிழ் குடி. எத்தனையோ நாடு கண்டேன் வில்லடிச்சு பாடி வந்தேன் எங்க குடி கலைய போல வேறொன்னும் இல்லையா. ஆய் அப்பன் காலத்துல எங்க கலை எல்லாமே கலசமா இருந்ததையா. ஆண்டவனா ஆய அப்பன் சொல்லி தந்த கலையெல்லாம் அள்ளி செல்வம் ஐயா. நாகரீகம் வளர்ந்தாலும் நாணலிங்க மூங்கில் அல்ல, பெத்த தாய் எப்பொழுதும் அத்தையாக போவதில்லை. மெத்த படிச்சாலும் கலைய கொஞ்சம் தெரிஞ்சுக்கப்பா, கலாச்சாரம் என்பதெல்லாம் கலைய வளரும் அப்பா. நாடெங்கும் போய் வந்தோம், கலையெல்லாம் பரப்பி வந்தோம், தந்த தகவல் அத்துணையும் தந்திரமா சொல்லி வந்தோம். ஏற்றதிலே ஏறி நிற்கும் எங்க குடி இளைய மக்கா, நம்ம குடி கலைகள் எல்லாம் என்னதுன்னு தெரிஞ்சிருக்கும். வெள்ளையோட போட்டுக்கிட்டு காலில் சலங்க கட்டி கைக்குட்டி கச்சு துணி விரல் நுனியில கட்டிக்கிட்டு கிராமத்து கோவிலெல்லாம் பாட்டு பாடி ஆடுவோமே, அதுதாயா ஒயிலாட்டம். மஞ்சளிலே குளிச்சு போட்டு மடிப்பு சேலை கட்டிக்கிட்டு கையில இரு கோல் எடுத்து எங்க குலத்து பெண்கள் எல்லாம் சமுதாய கதை பேசி சுத்தி சுத்தி ஆடுவாரே, அதுதாயா கோலாட்டம். பொம்மைகளை வச்சுக்கிட்டு நூடலால போட்டுக்கிட்டு செய்தி சொல்லி வந்தாரே, எங்க குலத்து மக்கள் எல்லாம் தகவலை பரிமாற்ற அறிந்திருந்த கலைதானே பேரு பெற்ற பொம்மலாட்டம். கண் கட்டும் தூரம் வரை இன்றதனை காணவில்லை, எங்கேதான் போனதுவோ இன்றிருக்கும் சங்கதிக்கோ பொம்மலாட்டம் தெரியவில்லை.
கும்பத்தை நடுவுல வச்சு மலரால அலங்கரிச்சு பொன்கரகம் பூங்கரகம் பூத்து வச்ச தேங்கரகம் கரகத்தை தலையில வச்சு மகமாயி முன்னால அவ புகழ பாடிக்கிட்டு ஆணும் பெண்ணும் ஆடுவாரே, அதுதான் ஐயா கரகாட்டம். இருட்டினிலே வளர்த்தாயே ஒய்யார முளைப்பாரி தலைப்பாகை சுத்திக்கிட்டு முளைப்பாரி தூக்கிக்கிட்டு ஊரை சுத்தி வந்தோமே, முளைப்பாரி நடுவிருக்க சுமந்து வந்த பெண்கள் எல்லாம் கூடி நின்று கை கொட்டி ஒயிலாக ஆடுவாரே, அதுதாயா கும்மி ஆட்டம். 5 அடி கம்பி எடுத்து ஆசானை வேண்டிக்கிட்டு அழகாக அளவெடுத்து சிறுவட்டம் போட்டுக்கொண்டு கையிலே சிலம்பிருக்க விரலாலே வித்தை காட்டி காத்து கூட நுழையாம சுத்தி சுத்தி ஆடுவாரே, அதுதான் ஐயா சிலம்பாட்டம். எத்தனையோ ஆட்டங்கள் எடுப்பாக இருந்ததையா, காலம் மாறி போகையில காணாம போனதையா. பாட்டு பாடி பேசி வரும் கலாச்சாரம் காத்து வரும் கலைகள் கூட இங்க கண்ணாம்பூச்சி காட்டுதையா. காசு பணம் சேர்த்திடலாம், காரை வீடு கட்டிடலாம், காலம் பெற்ற போக்கிலே கலைகள் மட்டும் வாழல. நம்ம குடி கலைகள் எல்லாம் நலிஞ்சு போய் கிடக்குதையா, கலைஞர்கள் வயிறெல்லாம் காஞ்சு போய் கிடக்குதையா. கண்ணான கலாச்சாரம் போட்டிட நீ வேணும்னா கலைகள் காக்க வேணும் ஐயா, கலைகள் காக்க வேணும் ஐயா. நன்றி, வணக்கம்.